Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான 3 promo வையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலயும் குறிப்பா இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி முழுக்க முழுக்க முத்துக்குமரனை டார்கெட் பண்றாரு. வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி பேசினாலும் பரவாயில்ல, Bigg Boss ஏ ரத்து பண்ண டாஸ்க் அது. அந்த டாஸ்க்ல முத்துக்குமரனுக்கு ஆதரவா எல்லாரும் விளையாடிட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, முத்துக்குமரன் ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. சார், உங்க கண்ணுக்கு முத்துவை தவிர வேற யாருமே தெரிய மாட்டாங்களா? தெரியாம கேக்குறோம். நீங்க டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு நிறையவே டாஸ்க் கொடுத்தீங்க, எல்லா டாஸ்க்லயுமே பாயிண்ட்ஸும் கொடுத்தீங்க. அந்த டாஸ்க்லயே நிறையவே குளறுபடிகள் நடந்திருக்கு. அத பத்தி எல்லாம் நீங்க கேட்க வேண்டியது தானே? என்ன சார் அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களோட வாய் திறக்க மாட்டேங்குதா? பூட்டு போட்டு பூட்டிக்கிட்டீங்களா? ஆமா தானங்க. இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க பொறுத்தளவுல முதல் முதல்ல குரூப் போட்டு ஆடினது ஜாக்லின் தான். பவித்ராவை கூட்டணி சேர்த்துக்கிட்டு தான் விளையாடுறாங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோமே. இன்னைக்கு விஜய் சேதுபதி இந்த ட்ரம் டாஸ்க பத்தி பேசுறாருல, இந்த டாஸ்க்ல கூட்டணி போட்டு விளையாடுவோம் அப்படிங்கறத முதல்ல சொன்னது யாரு? அருண் தானே சொன்னாரு. அருண் தான் இந்த கேமை தனித்தனியா ஆடினா விளையாட முடியாது, குரூப் சேர்ந்து ஆடுவோம், சும்மாவே நம்ம எல்லாருமே டயர்ட் ஆயிட்டோம், அதனால இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு அணியா சேர்ந்து விளையாடுவோம் அப்படிங்கறத அருண் தானே சொன்னாரு. இத பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா? சரி சார், உங்களை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரனை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கங்க. ஆனா முத்துக்குமரனுக்கு ஆதரவு கொடுக்கிற மக்களை பொறுத்தளவுல கண்டிப்பா முத்துக்குமரனை விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. முத்துக்குமரனுக்கு ஆதரவு அதிகமாகிட்டே தான் இருக்குது. நீங்க எந்த அளவு அடிக்கிறீங்களோ அந்த அளவு முத்துக்குமரனோட ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுமே தவிர நீங்க போடுற நாடகத்தெல்லாம் நம்புற அளவுக்கு மக்கள் ஒன்னும் முட்டாள் கிடையாது. ஆமாங்க, ரயானை பொறுத்தளவுல ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல இருக்கான். அதுக்கு அவன் தகுதியானவனான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ரூல்ஸ்ல பல விதிமுறைகளை மீறி தான் அவன் விளையாண்டான். எந்த இடத்துலயும் Bigg Boss வந்து நீங்க பண்றது விதிமீறல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல சூனியக்காரி மஞ்சரி பேசுனதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. எப்படி முத்துக்குமரனுக்காக எல்லாருமே கேம் ஆடின மாதிரி தெரிஞ்சா? வாமா மின்னலு, உன்னை பொறுத்தளவுல நீ Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் இருக்கிற அப்படின்னா அதுக்கு காரணமே முத்துக்குமரன் ரசிகர்கள் தான். இந்த வாரம் நீ வெளியே போறதுக்கு காரணமும் முத்துக்குமரன் ரசிகர்கள் தான். ஆனா அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? நீ தான். உன்னை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள கொளுத்தி போடுற வேலையை தான் பாத்துக்கிட்டு இருந்த. அதுலயும் குறிப்பா ரயான் கூட உட்கார்ற நேரங்கள்ல முத்துக்குமரனை பத்தி குறை சொல்றதா இருக்கட்டும், அதே மாதிரியே முத்துக்குமரன் கிட்ட ரயானை பத்தி ஏத்தி விடுறதா இருக்கட்டும், இப்படி பல சகுனி வேலைகளை பார்த்த. Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து பாக்குற முத்துக்குமரனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா வெளியே இருந்து பாக்குற மக்களை பொறுத்தளவுல என்னப்பா மஞ்சரி இவ்வளவு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்குது, பச்சோந்தி வேலையில பண்ணிக்கிட்டு இருக்குது, முத்துக்குமரனுக்கு துரோகம்ல பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிக்கு ஓட்டு போடாம விட்டாங்க. அதனால இந்த வாரம் மஞ்சரி வெளியேற்றப்படுறாங்க. மஞ்சரி மட்டும் இல்லங்க, ராணுவம் வெளியேற்றப்படுறாரு. ஓட்டிங்க வச்சு பார்க்கும்போது ராணுவ வெளியேற்றப்பட வேண்டிய நபரே கிடையாது. இந்த வாரம் மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு சகுனிகளும் தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னாலும் விஷால், பவித்ரா, அருண் இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. டாப் 3ல தான் ராணுவ இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த 4 Vijay Tv ப்ராடக்ட காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் ராணுவ தூக்கி மாமா டிவி வெளியே போடுறாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க.
ஆமாங்க, ராணுவ வெளியே போயிட்டார் அப்படின்னா ராணுவோட ஓட்டுகள் வந்து சௌந்தர்யாவுக்கு விழுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சௌந்தர்யாவோட ஓட்டு கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்துல முத்துக்குமரனை இந்த வாரம் அடிச்சு உடைக்கிறதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாது, அவங்கிட்ட இருக்கிற கான்பிடன்ட் உடைச்சு எப்படியாவது பெட்டி எடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறது தான் மாமா டிவியோட எண்ணமா இருக்குது. முத்துக்குமரன் இதுக்கெல்லாம் உடைய மாட்டார் அப்படிங்கிறது தான் நம்மளோட கணிப்பா இருக்குது. கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள அவரும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரியே முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் அடுத்த வாரம் அவங்களோட பவரை காட்டியே ஆகணுங்க. மாமா டிவியா இருக்கட்டும், மாமா டிவில வேலை பார்க்கிற விஜய் சேதுபதியா இருக்கட்டும், முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல பொறாமையில பொங்கிட்டு இருக்காங்க. எந்த அளவு முத்துக்குமரன் அடிக்கிறாங்களோ அந்த அளவு அடிக்கட்டும்னு விட்டுட்டு நம்ம பவரை ஓட்டிங்ல காட்ட வேண்டியதான். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரனை சீண்டுன மஞ்சரியா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும் ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடுறானுங்க. இதுவும் ஒரு கரையில சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கூடயே பழகிட்டு முத்துக்குமரன் முதுகுல குத்துற மஞ்சரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே ராணுவோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.